அதிகாரிகள் ஒரு சிலருடைய அவங்களுடைய ஆக்டிவிட்டிலாம் எனக்கு தம்பி மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்கேன் ஏற்கனவே. இந்த சமுதாயத்தை கேட்க நாதில்லைன்னு சொல்லி யாராவது அடக்கணம் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் விட மாட்டேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுபோல குறிப்பிட்டு இப்ப தொடர்ந்து வந்து நம்ம சமூகத்தில் வந்து நமது வரலாற்றுகளை வந்து மறைக்கணும், நம்மளுடைய பட்டங்களை திருடணும் அப்படிங்கிற நிகழ்வுகள் நடந்திருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பாண்டியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பாண்டியர்கள் யாரு? இல்ல, பாண்டியர்கள் யாருன்னு கேட்க எல்லாரும் சவுண்டு கம்மியா இருக்கீங்க. பாண்டியர்கள் யாரு? நம்ம தானே பாண்டியரு, அது ஒன்றும் சந்தேகம் இல்லையே. அத உரக்க சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, நம்ம பாண்டியருக்கு சொல்லுங்க, நம்ம தேவருக்கு சொல்லுங்க, நம்ம அடையாளத்தை வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுங்க பிள்ளைகளுக்கு. நீங்க வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயமே வந்து, நாம சர்டிபிகேட் நீங்க உங்க பிள்ளைக்கு ஒரு அருண் வச்சிருப்பீங்க, ஆகாசம் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் அருண் பாண்டியன் கூப்பிடுங்க. வீட்டுல கூப்பிடும்போது அருண் பாண்டியன் கூப்பிடுங்க, ஆகாஷ் பாண்டியன் கூப்பிடுங்க. இப்படி பாண்டியங்கிற பேரையும் தேவருக்கு சேர்த்து சொல்லுங்க. நாம சொல்லாம இருக்கிறதுனால பிற சமூக மக்கள் திருடுறாங்க. இதெல்லாம் வந்து வரலாற்றை வந்து நம்ம வரலாற்றை மறைச்சிட்டோம்னா மறந்தாயிருந்தா இனி வரலாறு படைக்கப்படுவதில்லை. நம்ம முப்பாட்டர்கள் வந்து அந்த வரலாற்றை நம்ம காப்பாற்றாலும் செய்ய மாட்டோம். அவங்க படைச்ச வரலாற்றை நம்ம காப்பாற்றணும். அதை நினைச்சுக்கோங்க. தொடர்ந்து நாம் தமிழர் சீமான் இந்த சமூகத்தோட வரலாறு பேசுதுங்கிற பெயர்ல நம்ம வரலாறை வந்து இருட்டடிப்பு பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களோட சேர்ந்து அந்த சமூகத்துக்கும் நமக்கும் மோதலை உண்டு பண்ணுங்கிற நோக்கத்துல நாம் தமிழர் சீமான் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்காப்ல. நம்மளை வந்து சீமான் சொல்லக்கூடிய அவசியமே இல்லை. சீமான் வந்து சொல்லக்கூடிய அவசியமே கிடையாது. நம்மளை பாண்டியர் இல்லை அப்படின்னு சொல்லி சீமான் சொல்றத மேடை மேடைக்கு அது வந்து மோதலை உண்டு பண்றதுக்காண்டி பண்றாப்ல. இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை பாருங்க, நியூஸ்ல எல்லாம் பாருங்க, பேப்பர் படிங்க, செல்போன்ல நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு அதெல்லாம் வந்து எல்லாரும் பார்க்கணும். இந்த கூட்டமே அதுதான். சரி, நாங்க உங்களுக்கு ஏன்னா டைம் இல்லை, உங்களை குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நிர்வாகிகளுக்கு முதல்ல நிர்வாகிகள் இருக்கிறதுனால நிர்வாகிகள் சொல்றேன், இனி எந்த ஒரு கூட்டம் போட்டாலும் அந்த நம்ம கட்சியில வந்து எல்லா மாவட்டத்திலையும் மாநில பொறுப்பாளர் இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் பொறுப்பாளர், தென்மண்டல பொறுப்பாளர் இருக்காங்க எல்லா மாவட்டத்திலையும். அதனால எந்த ஒரு கூட்டம் இருந்தாலும் அப்படியே அடிப்படையா கட்டமைப்பை மட்டும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும். கட்டமைப்பு இல்லைன்னா ஒரு சாதி வந்து முன்னுக்கு வரவே வராது. முதல்ல கட்டமைப்பு இருக்கணும். கட்டமைப்பு 10 பேர் இருந்தாலும் அது கட்டமைப்பா இருக்கணும். நம்ம லட்சம் பேர் இருக்கோம் இந்த பிஎம்டில, ஆனா கட்டமைப்பு கொஞ்சம் உடஞ்சிருக்கு. அதனால அதெல்லாம் சரி பண்ணணும். அதனால இந்த மாவட்டத்துல தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல பிஎம்டி கூட்டம் போட்டாலும் மாநில பொறுப்பாளர் தகவல் கொடுக்கணும்.
நம்ம மாவட்டத்துல யாரெல்லாம் இருக்கா, எந்த மாநிலம் அவங்க எல்லாம் கூட்டு வந்து இந்த மண்டபத்தை காட்டி என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு வாட்ஸ்அப் கிடைச்சாலும் தனியார் செஞ்சு கொடுத்தாலும் அவங்கள அந்த மாவட்ட செயலாளரையும் அந்த மாநில பொறுப்பாளரையும் கலந்துக்கிட்டு நம்ம வந்து பதவியை கொடுக்குற மாதிரிக்கு நீங்க எல்லாம் வந்து ரெடி ஆகுங்க. ஏன்னா இப்பவுமே நம்ம அடிப்படையை வந்து சரி பண்ணணும். ஏன்னா அந்த 1.5 வருஷம் தான் இருக்கு, நம்ம அதிகாரத்தை கைப்பற்றணும். அதுக்கப்புறம் நமக்கு டைம் இல்லை. ஏன்னா வேகமா நம்ம சமூகத்தை வந்து அழிச்சுக்கிட்டு வராங்க. எண்ணற்ற பொய் வழக்குகள், எண்ணற்ற கை கால் உடைப்புகள், அது போக பாத்தீங்கன்னா மர்மமான முறையில மரணங்கள் வந்து இந்த சமூகத்துல ஏற்பட்டுட்டே இருக்கு. அதுக்கான தீர்வுகளும் அதற்கான விடையும் இன்னும் இல்லை. நம்ம அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். இந்த சமூகத்தை எப்படியாவது அடக்கணும், ஒடுக்கணும், அடிமைப்படுத்தணும்னு நினைக்காங்க. இதுல இருந்து நம்ம மீட்கணும், நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா, நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்னா விளையாட்டா யாருமே நம்ம இருந்துடக்கூடாது. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு நொடியும் நம்ம இனி நம்ம சமுதாயத்தை நினைச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எல்லாரும் சமுதாயத்தை நினைங்க, நம்ம சமுதாயத்தை பத்தி நம்ம எப்போ படிக்க, நம்ம யாருங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மண்ணை சேர்ந்த நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம யாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க போல்டா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்முடைய வரலாற்றை வெளியே கொண்டு போய் சொல்லணும். ஐயா தேவர் தந்த தேவர் அமரர் மூக்கையா தேவர் அவர் உருவாக்கிய இந்த காலத்துல இன்னைக்கு எண்ணற்ற அநியாயங்கள், அக்கிரமம் நடக்கு. இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலேஜை விட்டுட்டோம்னா, அவர் உருவாக்கிய இந்த கல்லூரியை நம்ம விட்டுட்டோம்னா, நெக்ஸ்ட் யாருமே இனிமே நம்ம கல்லூரி கட்ட போறது இல்லை, நம்ம பிள்ளைகள் படிக்க போறதும் இல்லை. குறைந்த மாணவர்கள், அதை விட குறைந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் படிப்பதற்காகத்தான் மூக்கையா தேவர் இந்த காலேஜை நமக்காண்டி கட்டி கொடுத்தாரு. உங்க அனைத்து மக்களுக்கும் கட்டி கொடுத்தாரு. எப்படின்னா அனைத்து மக்களும் படிக்கலாம். ஆனா அந்த காலேஜ் வந்து தேவர் கையில் தான் இருக்கணும், அந்த முக்குலத்தோர் கையில் தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து யார் யாரோ சொந்தாலும் வந்து சொந்தம் கொண்டாட முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணும். உள்ள பொறுப்பாளர்களுக்கு இங்க இந்த மாவட்டத்துல நிறைய வேலைகள் இருக்கு. அந்த கல்லூரியில எங்க ஐயா மூக்கையாத்தேவரோட சிலையை நம்ம கண்டிப்பான முறையில வச்சே தீரணும். அது போக சங்கரன் கோவில்ல இந்த கோரிக்கையில மேடை மேடைக்கு பேசிட்டு நம்ம பாத்திர வீட்டை பார்த்து போயிடக்கூடாது. இந்த படைத்தளபதிகளை நான் உங்களை உருவாக்குற பார்த்தீங்களா, நீங்க தான் இந்த விஷயத்தை அடுத்தடுத்து எடுத்து செய்யணும். சங்கரன் கோவில்ல கோவிலுக்குள்ள நமது இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவர் சிலையை வச்சே தீரணும்.